ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to நம்ம சேனல். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பழனியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் கணக்கம்பட்டி சித்தர் கோவில்னு ஒன்று இருக்குன்னாங்க. நாங்கள் போய் நம்ம குரூப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன வாரம் பார்த்தீங்கன்னா சித்திரை அமாவாசை பௌர்ணமி அங்கே மாதிரி ஃபெஸ்டிவலாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் சித்திரை பௌர்ணமிக்கு நம்ம டீம் போயிருந்தோம். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே பார்த்தோன்னா அளவு கடந்த கூட்டமாக இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சித்தர் வந்து ஜீவசமாதின்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்னன்னு தெரியல. நாங்கள் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு விசிட் போனோம். அங்கே இருக்க ஊர் மக்கள் அனைவருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து என்ன கேட்டால், என்ன வேண்டுனா, என்ன நம்ம என்ன கோரிக்கை வைத்தாலுமே வந்து அது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு 8 அமாவாசை, 7 அமாவாசை, 7 பௌர்ணமி தொடர்ந்து நம்ம அந்த கோவிலில் சுவாமி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைவேறும், நம்ம என்ன வேண்டுறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே நிறைவேறும்னு சொல்கிறாங்க. ஜீவர் சமாதி எப்படி உருவானது அப்படின்றது அதுக்கு ஒரு கதையே இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம போட்டுக்கலாம். அது இப்போதைக்கு நம்ம ஷார்ட்டாக சொல்லணும்னு நினச்சோம் அப்படின்னா வந்து இவர் என்னென்னா வந்து எனக்கு ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இவர் வந்து ஜீவசமாதி வந்து என்னென்னா ஜீவசமாதி ஆக்கியிருக்காங்க. இவர்கிட்ட வந்து அந்த கணக்கம்பட்டி சித்தர் வந்து ஒரு ஒருத்தர் வந்து அந்த அந்த தோப்பில் வந்து வேலைக்கு இருந்தவராமாம். அந்த வேலைக்கு இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருந்தவர் வந்து அப்படியே வந்து மக்கள்லாம் கொஞ்சம் அறிமுகமாகும்போது இவர் சொல்கிற வாக்குகள் அனைத்தும் அப்படியே பலிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜீவசமாதி இப்போ வந்து ஃபெஸ்டிவலாக கொண்டாடுறாங்க. இது வந்து ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம வந்து வந்தோம் அப்படின்னா நம்மளோட நல்ல காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுதுன்னு சொல்லி பக்தர்களின் அவங்க அவங்களுக்கு ஒரு விருப்பத்துக்கு வர்றாங்க. நீங்கள் எல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் வந்து நம்ம பழனி வந்தீங்க அப்படின்னா பழனியிலிருந்து 12 கிலோமீட்டர் உள்ள ஜீவசமாதிக்கு வாங்க. Thank you.